டக்கர்ஸ் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரொட்டவேட்டரில் வந்து இந்த பரம்பு செட்டிங்கு. இன்றைக்கி வந்து பரம்படிக்கிறதுக்கு ஆளுங்க கிடைக்காதனால நிறைய பேர்த்துக்கு இதனுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. சில கம்பெனியில் வந்து இந்த லெவலர் வந்து ஹைட்ராலிக் முறையில் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏரியாவிலையும் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு அது சாத்தியமாக இல்லை. ஏன் அப்படின்னா அந்த லெவலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோர்லேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. நம்ம எப்பவும் போலயே தான் ROTAVATER டோர் என்ன வேலை செய்யுமோ அதுதான் செய்யும். அதில் இருக்க அந்த சிங்கிள் சிலிண்டர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெவலரை வந்து ஓப்பன் க்ளோஸ் அதுக்கு மட்டும்தான் அதை கொடுத்துருக்காங்க. தனியாக நம்ம வந்து நிலத்தை வந்து அந்த லெவலரை வச்சு சமப்படுத்த முடியாது. அதனால் நம்ம அதிலிருந்து கொஞ்சம் மாற்றி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ROTAVATER டோர் தனி, நம்ம லெவலர் வந்து இது தனி, இது தனி, இந்த மாதிரி நம்ம ஐடியா பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 2 சிலிண்டரை யூஸ் பண்ணுறோம். இந்த வண்டியில் டிசி வால்வு இருக்கிறதுனால, டைரக்ட் கண்ட்ரோல் வால்வு இருக்கிறதுனால நம்ம வந்து அதிலேருந்து ஆயில் எடுத்து நம்ம இதை வந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். இதுக்கு வந்து நம்ம 2 சிலிண்டரை யூஸ் பண்ணியிருக்கோம். டிசி வால்வு அட்டாச்மெண்ட் இல்லாத வண்டியிலையும் நம்ம டிசி வால்வு அட்டாச் பண்ணி எந்த வண்டியாக இருந்தாலும் அதில் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த சிலிண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா HARVESTER பல்கார் வண்டிக்கு வர பவர் ஸ்டேரிங் சிலிண்டரு 2 சிலிண்டரு. ஒரு சிலிண்டரு கிட்டத்தட்ட ஒரு 3200 3500 அந்த ரேஞ்சுக்கு வரும்னு நினைக்கிறேன். 2 சிலிண்டர் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிண்டர் வந்து டைரெக்டாக டபுள் லைன் இன்புட்டாக அவுட்புட் கொடுத்தோம் அப்படின்னா எந்த பக்கம் உங்களுக்கு லோடு அதிகமாக இருக்கோ அதை விட்டுட்டு ஃப்ரீயாக இருக்க பக்கம் தான் உங்களுக்கு வந்து சிலிண்டர் வந்து மேலே வந்து வரும். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆயில் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிண்டரில் வந்து இங்கே இன்புட் கொடுக்குறோம். இந்த சிலிண்டர் வழியாக இங்கே ஆயில் அவுட்புட் வந்து இந்த சிலிண்டரில் இங்கே மேலேருந்து இங்கே தள்ளுது. ஆமாம், அப்படி பார்த்தோம் அப்படின்னா 2 சிலிண்டரும் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக வந்து கீழே இறங்கும். இதில் இன்னொரு சிக்கல் என்ன வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 சிலிண்டரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இங்கே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஆயில் ப்ரெஷர் வரும். இந்த ஆயில் ப்ரெஷரில் வர்றது இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்குள்ளே இருக்கிறதுல இந்த சிலிண்டரும் உள்ளே, இந்த பிஸ்டன் ராடும் உள்ளே இருக்கும். அப்போ வந்து ஆயில் கம்மியாக தான் இருக்கும். இந்த இருக்கிற ஆயிலில் தான் வந்து இங்கே வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். இந்த ஆயிலை தள்ளும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்டன் வந்து கீழே வந்து சமமாக இப்போ இறங்கியிருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி இறங்கியிருக்கும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இறங்கியிருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தற்காலிக தீர்வாக இந்த பரம்பில் வர இதை வந்து ஹைட்டு கம்மியாகவும் அங்கே வந்து ஹைட்டு கூடவும் வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணுது, இந்த பரம்பு கீழே இறங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மட்டமாக வந்துடும். மேலே ஹைட்டு தூக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒன் சைடாக இருக்கும், ஒரு 2 இன்ச்சு. இதை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 சிலிண்டர்லேயும் 2 விதமான சிலிண்டர் வாங்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சிலிண்டராக இருக்கணும். இதை விட இந்த அவுட்ரு அதை விட கொஞ்சம் அது சின்ன சிலிண்டராக இருக்கணும். அப்போ தான் இந்த ஆயில் ப்ரெஷரு அந்த ஒரு கால்குலேஷனில் வந்து உங்களுக்கு அது ஃபுல்லாகும். அந்த மாதிரி நம்ம சிலிண்டர் ஆர்டர் போட்டு வாங்கணும் அப்படின்னா சிலிண்டர் கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 இல்லைன்னா 20,000 ரூபா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பட்ஜெட்டில் சொன்னாங்க. அதனால் நம்ம இந்த ஹார்வெஸ்டருக்கு வர 2 பவர் ஸ்டேரிங் சிலிண்டரை யூஸ் பண்ணிட்டோம். அது இல்லாமல் இதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. 2 லைனையும் வந்து சேர்ந்தாப்புல இன்புட்டு அவுட்புட்டு 2 லைன்லையும் கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோ கண்ட்ரோல் வால்வு வச்சு 2 சிலிண்டரையும் சமமாக கீழே இறக்கிக்கலாம், ஏற்றிக்கலாம். Relief valve, flow control valve extra வச்சு அதை ஒரு பெரிய கிட்டு மாதிரி ரெடி பண்ணி நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணோம். அப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னா இந்த ரொட்டேட்டரில் வந்து நம்ம சேர் ஓடும்போது ஃபுல்லாக மண் ஏறிடும். நம்ம வந்து அதை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும், அது அப்படியே ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போ நம்ம பண்ணியிருக்க சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த செட்டிங் வேண்டியதில்லை அப்படின்னா இந்த 2 பின்னு, இந்த 2 போல்ட்டு, அந்த டீப்பை கழட்டினோம் அப்படின்னா இந்த சிஸ்டத்தை நம்ம தனியாக வெளியில் எடுத்துக்கலாம். வேறு எந்த ரொட்டேட்டரில் வேணாலும் கூட நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த ரொட்டேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 7 அடி அகலம் இருக்கிறதுனால இந்த கீழே இருக்க பரம்பு, ஃபிக்ஸட் பரம்பு வந்து நம்ம 7 அடிக்கு போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த டயர் தடம் ஆல்ரெடி இந்த அகலமாக இருக்கிறதுனால இந்த டயர் ரொட்டேட்டருக்கு உள்ளே தான் வருது. வெளியில் இருக்க சேரை வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபோல்டிங் டைப்பில் ரெண்டு பக்கமும் நம்ம அந்த பரம்பை கொடுத்துருக்கோம். இந்த ஃபோல்டிங் டைப்பு பரம்பு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சமமாக இந்த 2 பிளேட்டை கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு புஷ்ஷு மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகாது. அதனால் இங்கே உங்களுக்கு எந்த தூரம் ஹைட் வேணுமோ அந்த ஹைட் மெஷர் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டோ இல்லை ஒரு லைட்டாக ஒரு ஆர்ச் மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஓப்பன் வந்து துண்டை இப்படி வந்து வெளியில் வந்துடும். இது வந்து என்ன ஒரு சிஸ்டம் அப்படின்னா இப்படி ஒரு சர்க்கிளில் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் எடுத்து இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். இது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் தான். சென்டர்லேருந்து எடுத்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி இடிக்கும். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் எடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். இங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த சைடு இப்படி ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இதில் ஒரு பட்ஜெட்டு நம்ம ரீசனபிளான ஒரு பட்ஜெட்டை தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு கஸ்டமர் கேட்டார், நம்மகிட்ட இருந்த சிலிண்டர் இந்த மாதிரி வாங்கி ஐடியா பண்ணியிருக்கோம். இன்னும் ஃபீல்டு ஒர்க்கு நம்ம பார்க்கல. ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த பிஸ்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி மேலே கீழே ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஹைட்ராலிக் செட்டிங்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீம்லேருந்து இங்கே வந்து இந்த ரொட்டவேட்டரில் வந்து 4 சேக்கப்சர் கொடுத்துருந்தாங்க. அதனால் 2 சேக்கப்சரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து செட்டிங் பண்ணிட்டோம். நம்ம டிஃபால்ட்டாக அந்த ROTAVATER நம்ம வந்து ஹைட்ராலிக் சிஸ்டத்தோடதே ரெடி பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஒரு ஐடியா இருந்தால் இதை ஆரம்பத்துலேயே இன்னும் கொஞ்சம் ஹெவியாக போட்டு நம்ம இதை லிஃப்டிங் சிஸ்டத்துக்கு ரெடி பண்ணியிருக்கலாம். இப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதை எல்லாமே எவ்வளோ ஹெவியாக பண்ண முடியும், அதே நேரம் ரொம்பவும் வெயிட் ஏற்றக்கூடாது. ஓரளவு ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம். பட்டைகளை போட்டு ஆட விடாமல், சிலிண்டரை ஆட விடாமல். இப்போ இந்த பட்டையெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து ஒரே ஒரு ஃப்ளாட் பட்டறை கொடுத்து இங்கே ஒரு பிளேட்டு கொடுத்து இதில் ஃபிட் பண்ணி இந்த சிலிண்டரை ஏற்றி இறக்கலாம். அந்த மாதிரி நம்ம கமர்ஷியலாக போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணும்போது நம்ம ஆர்டருக்கு தகுந்த மாதிரி சிலிண்டருக்கு வந்து ரேட்டு 1-2 பீஸ் அப்படி கேட்டோம் அப்படின்னா எங்கேயோ போயிடும். நாளைக்கு அதுக்கு சீலோ வேறு எந்த ஒரு ஸ்பேர்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் நமக்கு ரிஸ்க்கு. இது நம்ம வந்து பல்கர் டயர் வண்டி HARVESTER சிலிண்டர் தான் நம்ம வாங்கி போட்டிருக்கோம். இது வந்து நமக்கு நார்மலாக எல்லா பக்கமும் கிடைக்கும். ப்ளஸ்ஸு சீல் போனாலும் ஈஸியாக மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம மாற்றணும் அப்படின்னாலும் ஒரு 3000 சில்லற ரூபா தான், பெரிய காசு ஒன்றும் கிடையாது. நம்ம ஈஸியாக சிலிண்டரை மாற்றிக்கலாம். நம்மளாம் ஸ்பெஷலாக ஒரு சிலிண்டர் இதுக்காக ரெடி பண்ணி போடுறோம் அப்படின்னா நாளைக்கு ஸ்பேர்ஸ் கிடைக்கல, இல்லை ஒரு சிலிண்டர் போயிடுச்சு அப்படின்னா அது வரைக்கும் வேலை கட்டுரும். ஏன்னா சிலிண்டர் டேமேஜ் ஆகாது அப்படின்னு ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஆளுங்க பிரச்சனைக்கு இந்த ஹைட்ராலிக் செட்டிங் வந்து நமக்கு ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது எப்படி நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி ஹைட்ராலிக் வந்து பிஸ்டன் மேலே ஏறுது இறங்குன்னு பார்க்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிலிண்டரில் இருக்க அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து வரும்போது நமக்கு இந்த பரம்பு வந்து மட்டமாக வந்துடும். மேலே ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடாக தான் ஏறும். ஒன் சைடாக ஏறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலே இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன் சைடாக இருக்கனால. கீழே இறங்கும்போது மட்டமாக இருக்கும். இப்போ எப்படி ஏறி இறங்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிண்டர் வந்து இப்போ மேலே டாப் பொசிஷனில் ஒன் சைடாக தான் இருக்கும். இதை இங்கே ஃபோல்டிங் பண்ணிட்டாலும் இந்த பிளேட்டுக்கு மேலே தான் உங்களுக்கு இந்த லெவலர் இருக்கும். இந்த பக்கம் ஃபோல்டிங் பண்ணிட்டாலும் அதுக்கு மேலே தான் இருக்கும். எதுக்காக இந்த வீடியோ ப்ளஸ்ஸு ஃபுல்லாக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன மெட்டீரியல் வாங்கியிருக்கோம், இதில் என்னென்ன ப்ராக்டிக்கல் இஷ்யூ இருக்குது, எப்படி எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு லெவலருக்காக நிறைய பேர் ROTAVATER வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா போட்டு வாங்கி ஏமாறுறாங்க. அந்த ரொட்டவேட்டரும் அவ்வளோ ஒர்த்து கிடையாது.
நீங்கள் வாங்குறது. உள்ளே வந்து பவர் டில்லர் பிளேடு தான் போடுறாங்க. பவர் டில்லர் பிளேடு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் போல்ட்டு தான் வரும். ஆல்ரெடி நம்ம ரொட்டவேட்டரில் வந்து 14 mm போல்ட்டு 2 போல்ட்டு கொடுக்குறோம். ஃபுல் டார்க் பவர் ஃபுல்லாக வச்சு டைட் பண்ணும்போது லோடு நிற்க மாட்டேங்குது. அந்த சிங்கிள் பிளேடு ரோட்ரி எடுத்தீங்க அப்படின்னா அந்த பவர் டில்லர் பிளேடு கத்தி உடஞ்சிரும், அந்த போல்ட்டெல்லாம் கட்டாயிரும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு 1999 ROTAVATER எடுத்தோம். அப்போ ROTAVATER எடுக்கும்போது அவார்டு ரொட்டவேட்டருக்கு அந்த மாதிரி நாங்கள் பவர் டில்லர் வந்து 12 வருஷம் வச்சுருந்தோம். இந்த பிளேடோடு அந்த பிளேடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கே அந்த ROTAVATER பிளேடெல்லாம் அந்த பவர் டில்லர் பிளேடை ரொட்டவேட்டரில் ஆல்ட்ரு பண்ணி பார்த்துருக்கோம். அது கம்பல்சரி ஃபெயிலியரு. பிளேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தேஞ்ச உடனே உழவு எடுக்காது, தரிசு உழவு ஓட்ட முடியாது. ஒருவேளை நீங்கள் சேறு ஓட்டுறது நல்லா இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைட்டாக கொடியோ பில்லோ எது வந்தாலும் அந்த ரொட்டவேட்டரில் வந்து சுற்றிக்கிறோம். நீங்கள் அதை எடுக்கணும் ஏதாவது முயற்சி பண்ணி அப்படி இழுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்க நரம்பு தான் உங்களுக்கு கையில் கட்டாகும். அது நிறைய ரிஸ்க்கு. இப்போ நம்ம சேனல் மூலியமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பவர் டில்லருக்கு பவர் டில்லர் இருக்க பிளேடை கழட்டிட்டு பெரிய வண்டி ROTAVATER பிளேடு போடணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே கிர்லாஸ்கர் ரொட்டவேட்டருக்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய அந்த மாதிரி தான் ஆல்ட்ரு பண்ணுறாங்க. எல்லோரும் பெரிய வண்டி பிளேடை கொண்டு போய் பவர் டில்லரில் மாட்டிகிட்டு இருக்கையில நம்ம பவர் டில்லர் பிளேடை கொண்டு வந்து ரொட்டேட்டரில் மாட்டினோம் அப்படின்னா என்ன ஆகுன்னு பார்த்துக்குங்க. இது எதுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன்னா அவங்கவுங்க அங்கே இருக்க ஒர்க் ஷாப்லேயோ இல்லை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா பண்ணிக்கிட்டிங்கன்னா இருக்கிற ரொட்டவேட்டர்லேயே நீங்கள் இந்த பரம்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து ஒரு புது ரொட்டவேட்டரோ இல்லை 1.5 லட்சம் 1 லட்சம் போட்டு புதுசாக நீங்கள் எந்த செலவும் பண்ண வேணாம். இருக்கிறதுல இது அதிகபட்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஹைஃபையாக பண்ணால் கூட ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே செலவு வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் பட்ஜெட் போடல, அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் உங்களுக்கு வரும். நல்ல லேபரு நல்ல ஒர்க் ஷாப்பில் கொடுத்தா ஒரு ஒர்க் ஷாப்புக்கு லேபர் கொடுத்தா கூட ஒரு 20 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் ஈஸியாக முடிச்சுக்கலாம். இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ரெடி பண்ணும்போது இது வந்து எங்களுக்கு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு இதெல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொரு டிசைன் பண்ணி முடிக்கிறதுக்கு. இப்போ இந்த டிசைனை உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்க, இதை பார்த்து நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காப்பி அடிக்கிறது என்றைக்கு ஈஸி, நம்ம புதுசாக உருவாக்கும் போது தான் சிரமம். இருந்தாலும் இதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உபயோகப்படுத்திக்கங்க. பார்க்கலாம்.